ஐயய்யய்யய்ய, என்ன இது? இதெல்லாம் ஒண்ணு இல்ல, இன்னும் எவ்வளோ இருக்கு. அது உன்னால முடியும், நீ நல்லா இருப்ப.
பொன்னி, நீ இந்த நாற்காலியில் உட்கார்ந்தா எங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும்னு நாங்க மனப்பூர்வமா நம்புறோம். நீ உட்கார்ந்துட்ட. முதல் கையெழுத்தா எந்த தீர்மானத்துல கையெழுத்து போட போற?
நலிந்த மில் அதிபர்களுக்கு நம்ம அசோசியேஷன் மூலமா மாசம் 1,00,000 ரூபாய் நிதி வழங்குறதுக்கான முதல் கையெழுத்த போடுறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
அது மட்டும் இல்லை சார், அரசாங்கத்திலிருந்து அவங்களுக்கு மானியம் கிடைக்கிற மாதிரி நான் ஏற்பாடு பண்ண போறேன். நல்லா ஓடிக்கிட்டு இருக்கிற மில் அதிபர்களோட உதவியோட அந்த நல்ல மில்களையும் இணைச்சு தொழில்நுட்ப உதவி கிடைக்க நான் ஏற்பாடு செய்ய போறேன். அப்புறம் முக்கியமா நலிந்த மில் அதிபர்கள்ங்கிற பிரிவே இல்லாத மாதிரி நான் பண்ண போறேன்.
சூப்பர்.
பொன்னியம்மா, எங்களுக்காக நீங்க இவ்வளோ கருணையோட முடிவெடுத்திருக்கீங்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க நல்லா இருக்கணும் பொன்னியம்மா.
பொன்னி, நலிந்த மில் அதிபர்கள் எல்லாம் தான் உனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க. ஆனா அவங்களுக்கு நீ இவ்வளவு செய்வேன்னு நான் நினைச்சு பார்க்கவே இல்லை பொன்னி உன்னை.
உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லணும். இந்த 3 தீர்மானத்தையும் நானா எடுக்கல. இந்த தீர்மானத்துல தான் நான் முதல் கையெழுத்து போடணும்னு எனக்கு அறிவுரை சொன்னது, வழிகாட்டி விட்டது எல்லாமே என் ராணி அக்கா தான்.
ஐயா,
ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப நன்றி ராணியம்மா.
ரொம்ப நன்றிங்க.
ஐயோ ஐயோ ஐயா ஐயா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. எல்லாரும் ஒரே குடும்பம் மாதிரி தானே. இந்த நலிந்த முதலாளிங்க அப்படிங்கிற வார்த்தை எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. எல்லாரும் ஒரு காலத்துல முதலாளியா இருந்தவங்க. ஒரு சின்ன முதலாளியா இருந்தாலும் சரி, பெரிய முதலாளியா இருந்தாலும் சரி, எவ்வளோ குடும்பங்களுக்கு அடுப்பெரியறதுக்கு காரணமா இருந்தவங்க, பல பேரோட பசிய போக்குனவங்க. அவங்க இன்னொருத்தர்கிட்ட கையேந்த நிக்கிற நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. அது கடவுளே கையேந்து நிக்கிறதுக்கு சமமாயிடும். அதனாலதான் இந்த தீர்மானத்துல பொன்னி கையெழுத்து போடணும்னு நான் ஆசைப்பட்டேன்.
நீங்க நல்லா இருக்கணும் ராணிம்மா.
நீங்க நல்லா இருக்கணுமா.
நீங்க நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்மா.
ம்.
என்னடி இது? எப்படி இது நடந்துச்சு? சொல்லு, இது எப்படி நடந்துச்சு? எத்தனை கோடி ரூபாய் நான் இந்த தேர்தலுக்காக செலவு பண்ணேன், எத்தனை ஏற்பாடு பண்ணேன், அத்தனையும் மீறி எப்படி அந்த பொன்னி ஜெயிச்சா? ராணி மாதிரி நின்னுட்டு இருந்த இந்த இடத்துல என்ன ஒரு பைத்தியக்காரி மாதிரி நிக்க வச்சுட்டாங்கடி. இது எப்படி நடந்துச்சு?
மேடம், நீங்க கொடுத்த எல்லா பணத்தையும் நான் ப்ராப்பரா டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டேன் மேடம். தபால் ஓட்டுல அத்தனை பேரும் நமக்கு ஓட்டு போட காரணமே அவங்க அக்கவுண்ட்ல 2 லட்சம் இருந்ததுதான்.
தபால் ஓட்டெல்லாம் வந்துருச்சு சரி, மத்த ஓட்டெல்லாம் ஏன் வரல? நலிஞ்ச மில்லதிபர்கள் மொத்தமும் பொன்னிக்கே ஓட்டு போட்டிருக்காங்களே, ஏன்?
எனக்கு அப்பவே தெரியும் பொன்னியம்மா தான் ஜெயிப்பாங்க.
மேடம், அவங்களே கேளுங்களேன்.
ஆமாம், மாயாமா சொன்னது தானே.
ஆமாம் ஆமாம்.
ஹலோ, இங்க வாங்க.
ஆ,
எல்லாரும் சேர்ந்து என்ன நல்லா அவமானப்படுத்திட்டீங்கல்ல, என்ன பிளான் பண்ணி காலி பண்ணிட்டீங்கல்ல.
இல்லைம்மா,
இதைத்தானே நீங்க எல்லாரும் விரும்புனீங்க.
நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எங்களுக்கு புரியலம்மா.
நாங்கள் என்னைக்கு நீங்கள் சொன்னதை மீறி செஞ்சுருக்கோம் சொல்லுங்க? உங்கள் சொல்படிதானே மாயம்மா ஒவ்வொரு வேலையும் செய்கிறோம்.
உங்க எல்லாரோட வைஃபையும் வர வச்சு அவங்க எல்லாருக்கும் ஒரு டைமண்ட் நெக்லஸ் கொடுத்தேனே, நீங்க ஏன் எனக்கு ஓட்டு போடல?
என்னம்மா நீங்கள் முன்னுக்கு பின் முரணா பேசுகிறீங்க?
நீங்கள் தானே மாயம்மா பொன்னியம்மா கோட்டு போட சொன்னீங்க. வைர நெக்லஸ் கொடுத்து பொன்னியம்மா கோட்டு போட சொல்லும்போது நாங்களே ஆச்சரியப்பட்டோம்.
என்ன சொல்றீங்க? நான் உங்களை பொன்னிக்கு ஓட்டு போட சொன்னேனா?
நீங்கள் நெக்லஸ் கொடுத்தீங்களா மாயாமா, அதுக்குள்ளே இந்த நோட்டீஸ் தான் இருந்துச்சு.
ம்.
நீங்களே படிச்சு பாருங்க. வா போலாம்.
ஒன்ன.
ஏண்டி துரோகி, ஏன் கூட இருந்து எனக்கே குழி பறிச்சிருக்கல்ல நீ? ஏன் முதுகுலயே குத்தி இருக்க? நான் எனக்காக ஓட்டு கேட்டு வச்சிருந்த நோட்டீஸை எடுத்துட்டு நீ அந்த பொன்னிக்கு ஓட்டு கேட்டு நோட்டீஸ் வச்சிருக்க.
ஐயோ மேடம், நான் எதுவும் பண்ணல.
இத பார், இன்னொரு தடவை நீ என் மூஞ்சிலேயே முழிக்க கூடாது. இனி எப்பவாவது நீ என் முன்னாடி வந்து நின்னேன்னு வச்சுக்கோ, உன்னை கொலை பண்ணிடுவேன். ஜாக்கிரதை.
என்ன ஒரு ஆரோ! எப்படி இருந்துச்சு? காதுக்குள்ள குயின்னு சத்தம் வந்துச்சா? பாரு,
நாங்க கொடுத்திருக்கணும், உன்னை மன்னிச்சு விட்டுட்டோம். அதான் கடவுள் உன்னை மாயா மூலமா குடுக்க வச்சிருக்காரு.
சின்ன பொண்ணு தாய பறி கொடுத்தவ ஏதோ பழி வாங்குறேன்னு பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டா. சரி மன்னிச்சு விட்டுடுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சா உனக்கு இன்னும் புத்தி வரலல்ல?
ஆண்டி, இவளுக்கு என்னைக்குமே புத்தி வராது.
புத்தி வரலன்னா இப்படிதான் போறவங்க வரவங்க கிட்ட எல்லாம் இப்படிதான் அறை வாங்கணும். போ, என்ன ஒரு அறை. இந்த பாரு, இந்த குறுக்கு வழியெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. இந்த குறுக்கு வழியில போறது ரொம்ப அசிங்கமா இருக்குன்னு நான் நினைப்பேன். ஆனா எங்களை அழிக்கணும்னு எதிரிங்க யாராவது குறுக்கு வழியை தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்கன்னா நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டேன். ஏன்னா நாம எந்த ஆயுதத்தை கையில எடுக்கணும்னு நம்ம எதிரிங்க தான் தீர்மானம் பண்ணணும்னு என் அக்கா வாணி சொல்லியிருக்கா. அப்பா, என்ன ஒரு கருத்து. ஆனா நீங்க தான் இந்த ஆயுதத்தை எங்களை எடுக்க வச்சிருக்கீங்க. உங்க விரலால உங்க கண்ணை குத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டோம். புரியல? ஏ ஐச, நீ தானே எல்லா வேலையும் பார்த்த. இந்த மரமண்டைக்கு புரியற மாதிரி நீயே எடுத்து சொல்லு. என்ன ஒரு அரப்பா.
நீங்க எல்லாருக்கும் ஒரு வைர நெக்லஸ் கொடுக்க போறீங்கன்னு தகவல் வந்துச்சு. அதான் நான் தான் இப்படி ஒரு நோட்டீஸ் ரெடி பண்ணி அந்த பேக்ல வச்சேன். உங்க ஆபீஸ்க்குள்ள நுழைஞ்சு ஒவ்வொரு பேக்லயும் வச்சுட்டு வந்தது நான் தான். வரட்டா?
இந்த பூஜாவையே ஏமாத்திட்டீங்கல்ல, உங்களுக்கு இருக்கு.
என்ன பவுனு, அப்பவே கிளம்பிட்டேன்னு சொன்னாங்க, இன்னும் ஆளை காணோம்.
அம்மா வந்துருவாங்கம்மா.
தோ வந்துட்டாங்க.
வந்துட்டாங்கம்மா.
பொன்னி, கங்க்ராச்சுலேஷன். அப்புறம் we proud you.
அத்தை, காலையில இருந்து எழுதி வாங்கி மனப்பாடம் பண்ணீங்களே, கரெக்டா இங்க வந்து சொதப்புறீங்க.
ஏய், சின்னதா எழுதி கொடுக்க சொன்னா நீ இவ்ளோ பெருசா எழுதி கொடுத்த. அந்த வார்த்தையெல்லாம் வாயில நுழைய வேண்டாமா? அதுக்கு நான் என்ன பண்றது?
சரி, கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்லுங்க.
Congratulations.
We are very proud of you Ponni.
மெல்ல மெல்லமா சொல்லு.
We are very very proud of you Ponni.
We are very very Proud of you Ponni.
Super.
சூப்பரா பின்றீங்க அத்தை.
Thank you.
அம்மா
கொடு. ராஜாராம், சேர்ந்து நில்லுப்பா, உனக்கும் சேர்த்து தானே ஆரத்தி எடுக்க போறோம்.
இல்லக்கா, பொன்னி தான் ஜெயிச்சுட்டு வந்திருக்கா, அவளுக்கே ஆரத்தி எடுங்க.
ஏங்க, உங்க சப்போர்ட் இல்லாம இதெல்லாம் செய்ய முடியுமா? எனக்கு ஓட்டு போட்டவங்க அத்தனை பேரும் உங்களுக்காக தான் போட்டிருக்காங்க. வாங்க.
இல்ல பொன்னி, நீ இந்த எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு முன்னாடியே நிக்க வேணாம்னு சொல்லி தடுத்த. ஆனா அதையும் மீறி நீ நின்று ஜெயிச்சிருக்க. ஓட்டு போட்டவங்கெல்லாம் உன்னை நம்பி தான் போட்டிருக்காங்க, உனக்காக மட்டும்தான் போட்டிருக்காங்க. ஸோ இந்த வெற்றி உன்னோட வெற்றி தான்.
அப்பா, அம்மாவை கொஞ்ச நாளாக தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனா உங்களை 20 வருஷமா தெரியும். இந்த சக்சஸ் உங்களுக்கும் சக்சஸ் தானப்பா. சேர்ந்து நில்லுங்கப்பா.
அப்பா, சேர்ந்து நில்லுங்கப்பா.
அங்கிள், சேர்ந்து நில்லுங்க.
நில்லு ராஜாராம். இந்தம்மா. அந்த மாயாவ சொல்லி அடிச்ச பொன்னி, அவளோட அகங்காரம், திமிரு, ஆணவம் எல்லாமே ஒழிஞ்சிரும். ஏன் பொன்னி, உன்னோட சொந்த ஊருக்கே வந்து உன் பரிவட்டத்திலே பங்கு கேட்பாள அவ? அவ கோட்டை வரைக்கும் துரத்திட்டு போய் அவ கோட்டையிலே வச்சு தோக்கடிச்ச பாரு, இதுதான் வெற்றி பொன்னி. இனிமேல் அவ நீ இருக்கிற பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டா.
அம்மா ஜெயிச்சது கூட பெரிய விஷயம் இல்லாத 316 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க, அதுதான் பெரிய விஷயம். அந்த மாயா 30 ஓட்டு கூட வாங்கல.
ஆமா, அவ ஏதோ வைர நெக்லஸ் கொடுத்தான்னு சொன்னாங்களே, அதெல்லாம் கொடுத்துமா 30 ஓட்டு கூட வாங்க முடியாம போயிடுச்சு.
வைர நெக்லஸ் எல்லாம் கொடுத்தும் தோத்து போயிருக்காங்கன்னா அவங்க மேல எல்லாருக்கும் எவ்ளோ வெறுப்பு இருந்திருக்கும். அவங்க எவ்ளோ அழிச்சாட்டியம் பண்ணிருந்தா எல்லாரும் அவங்கள இந்த அளவுக்கு வெறுத்திருப்பாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இதெல்லாம் இங்கே நின்று பேசுறோமா? வாங்க உள்ள போய் பேசுவோம்.
வாங்க உள்ள வாங்க.
என்ன இந்த நேரத்தில் மாணிக்கம் கால் பண்றான்?
வேற எதுக்கு கால் பண்ணுவாரு? பொன்னிக்கு வாழ்த்து சொல்லதான் கால் பண்ணுவாரு. ஸ்பீக்கர்ல போடுப்பா, கேக்கலாம்.
ஆ சொல்லு மாணிக்கம்.
தங்கச்சிமா பக்கத்துல இருக்காங்களா ராஜாராம்?
பக்கத்துல தான் இருக்கா, ஸ்பீக்கர்ல போட்டிருக்கேன், பேசு.
நான் சொன்னேன்ல.
தூள் கிளப்பிட்டீங்க போல இருக்கு.
அண்ணே,
இண்டஸ்ட்ரி முழுக்க உங்களை பத்தின பேச்சாதான் இருக்கு.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தானே.
வாழ்த்துக்கள் தங்கச்சிமா.
Thank you.
இதை விட நீங்க இன்னும் பெரிய இடத்துக்கு வரணும்.
உங்க வார்த்தை பலிக்கட்டும். நீங்க முதல்ல உடம்ப பாத்துக்கோங்க.
தங்கச்சிமா இருங்க இருங்க, பத்மா பேசுறாளாம்.
ஆ சரி.
வாழ்த்துக்கள் சம்பந்தி. நீங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்தை கண்டிப்பா அடைவீங்க.
யார் உங்க அப்பாவா?
Thank you.
வீட்டுக்கு வாங்க, நாம இத பெருசா கொண்டாடலாம்.
ஆ கண்டிப்பா வரோம்.
ஆ சரி, வச்சிடறேம்மா.
சரி விலகு.
நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்க பொன்னி, ஆனா என்னால சந்தோஷமா இருக்க முடியல. நீங்க எல்லாரும் பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சு சந்தோஷப்படுறீங்க. ஆனா இந்த பிரச்சனை இனிமே என்னவா விஸ்வரூபம் எடுக்கும்னு நினைச்சு நான் கவலைப்படுறேன். அந்த மாயா என்ன பண்ணுவான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
அம்மா, கவுண்டிங் சமயத்துல அந்த மாயா உங்களை எப்படி பார்த்திருக்காங்க பாருங்க. உங்க பேரை சொல்றப்பெல்லாம் அவங்க முகமே வேற மாதிரி மாறிடுச்சு.
அம்மா, அவங்களுக்கு என்னதாம்மா பிரச்சனை? அவங்களுக்கு என்னதான் வேணுமா?
அதான் எனக்கும் தெரியல.
ஆமா, அது ஒரு தனி வானரம். கோடீஸ்வரன் வீட்ல தனி வானரமா வளர்ந்துருக்கு. அது கோவமா இருக்கிறதுக்கு காரணமா வேணும்.
அக்கா, சின்ன பிள்ளைங்க ஏதோ புரியாம பேசுறாங்கன்னா நீங்களும் அர்த்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. யாரா வேணா இருக்கட்டுங்க, எதுக்கு மரியாதை இல்லாம பேசணும்?
அப்பா, அவ்வளோ தப்பா இருக்கிறவங்கள பத்தி எப்படிப்பா எதுவும் சொல்லாம இருக்க முடியும்?
சந்துரு, இந்த உலகத்துல நிரந்தர பகன் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு சேர்ந்திருக்கவங்க நாளைக்கு பிரிஞ்சிருப்பாங்க, இன்னைக்கு பிரிஞ்சிருக்கவங்க நாளைக்கு சேர்ந்துருப்பாங்க. கண் எதிர்க்க பார்த்ததெல்லாம் நிரந்தரம் நினைச்சு ஏதாவது பேசிட்டு இருக்கக்கூடாது. இன்னையோட இந்த பேச்சை விட்டுருங்க.
அது எப்படி முடியும்? இனிமே தான் ஆரம்பம். ஸ்வீட்டு கொண்டு வந்திருக்கேன். பாப்பா கூட்டிட்டு போய் எல்லாத்துக்கும் போட்டு கொண்டு வா. போ போ, சீக்கிரம் சீக்கிரம்.
என்ன ராணிமா?
நல்லா இருக்கும் ஸ்வீட் இன்னைக்கு.
வாங்க வாங்க வாங்க, சீக்கிரமா வாங்க. சாப்பிடுங்க தம்பி. இங்க கொடுங்க.
Thank you. Thank you so much.
Thank you.
வேணாம் அக்கா.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
ஆண்டி, இது வீட்ல பண்ணதா இல்ல கடையில வாங்குனதா?
அப்பா, நான் வீட்ல பண்ணேன் சந்துரு. நான் இப்ப வீட்டுக்கு போய் டக்கு டக்குன்னு பண்ணிட்டு வந்துட்டேன். பொன்னி ஜெயிச்சது ஸ்வீட் வச்சு கொண்டாட வேண்டாமா?
ஆமா, எப்படி ராணிமா இவ்வளவு நேரத்துக்குள்ள பாதாம் அல்வா பண்ணிட்டீங்களா?
ஐயா, ஸ்வீட்ல பாதாம் அல்வா பண்றது தான் ஈஸி. அரை மணி நேரத்துல சும்மா அப்படியே பண்ணிடலாம்.
ராணி அக்கா இத்தனை பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க, நாங்களே உங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டுருக்கோம்.
அப்படியா? எப்படி ராணிமா சலிக்காம இப்படி சமைச்சு போட்டுக்கிட்டே இருக்கீங்க?
நம்மள சுத்தி இருக்கிறவங்கள சந்தோஷமா வச்சுக்கிறது தான் வாழ்க்கைன்னு புரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதனால நான் செய்யற வேலை எதுவுமே எனக்கு கஷ்டமா தெரியாது. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பர்
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
சாப்பிடுங்க ராஜாராம்.
ஏய், என்னோடதுல இருந்து எதுக்கு எடுத்து சாப்பிடுற?
அம்மாவோட சக்சஸ்க்கு உன்னை விட நான் தான் அதிகமா ஒர்க் பண்ணிருக்கேன். அதனால நான் தான் ஸ்வீட் அதிகமா சாப்பிடுவேன்.
அட
ஏய், எல்லாருக்கும் வாசல்ல தான் நோட்டீஸ் கொடுத்தோம், நீ அதானே பண்ண? நீ என்ன அதிகமா கிளைம் பண்ணிக்கிற?
ஏய், உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். நான் என்ன பண்ணேன்னு தெரிஞ்சா நீ அசந்துருவ.
அப்படி என்ன பண்ண சொல்லு, என்ன பண்ண?
என்ன சொல்லட்டுமா? சொல்லட்டுமா?
ஐசு, என்ன என்ன நடந்துகிட்டு இருக்கு?
ஆண்டி பாருங்க ஆண்டி, அம்மாவோட சக்சஸ்க்கு நான் எவ்வளவு எஃபோர்ட் போட்டிருக்கேன். அதெல்லாம் தெரியாம இவன் ஓவரா பேசிட்டு இருக்கான்.
ஐஸ்வர்யா, அம்மாவோட சக்சஸ்க்கு நீ என்ன பண்ண?
ஆமா, புதுசா நீ என்ன பண்ண?
அது
அது வேற ஒண்ணு இல்ல பொன்னி, அம்மா ஓட்டு கேக்குறது இருக்கட்டும், நீ ஒவ்வொருத்தருக்கும் போன் பண்ணி தனிப்பட்ட முறையில ஏன் அம்மாவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லுங்கன்னு நான் தான் அவளுக்கு சொல்லி கொடுத்தேன். நான் சொன்னதை வச்சுதான் ஓட்டு கேட்டா. அத சொல்றா இல்ல?
ஆ ஆ
ஓ, அதான் விஷயமா? அப்போ ஸ்பெஷல் தான்.
ம்
அதனாலதான் அடிக்கடி ஆளு காணாம போயிட்டியா? ம்.
ஆ ஆ.
ஒவ்வொரு ஐட்டத்திலயும் ராணி டிப்ஸ்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்கல்ல, இப்போ பாதாம் அல்வால அப்படி ஒரு டிப்ஸ் சொல்லுங்களேன்.
அட சொன்னா போச்சு. பாதாம ஊற வச்சு தோலை உரிச்சு அரைச்சி பாலை போட்டு சர்க்கரைய போட்டு கேசரி பவுடரை போட்டு அப்படியே கிண்டு வச்சு இறக்குனா எல்லா வீட்ல வர அல்வா வந்துடும்.
ம்.
ஆனா விழு விழுன்னு அரைக்க கூடாது, கல்லு மாதிரி ஆயிடும்.
ஆ.
திப்பு திப்பையா அரைக்கணும், அப்பதான் அல்வா பதமா இருக்கும்.
ஓ,
இதுதான் ராணி டிப்பு. எப்படி இருக்கு?
Super super.
அத்தை, அவங்க சொன்னதெல்லாம் கேட்டீங்கல்ல?
சரி சரி சாப்பிடுங்க.
ஆ,
பவுன் ஆண்டி வந்ததும் எனக்கும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க.
செஞ்சிட்டா போச்சு.
ம்.
அதானே, சாப்பிடுங்க.
ஆ.
ஆ.
ம், சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? அதான் இதுதான் பதங்கிறது.
ம் ம்.
என்ன ராணிமா, ஏதோ பேசணும்னு சொன்னீங்களா?
என்ன ராஜாராம், பொன்னி ஜெயிச்சதுல உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா?
என்ன ராணிமா இப்படி கேட்டுட்டீங்க? பொன்னி என்னோட ஒய்ஃபு. அப்போ அவ ஜெயிச்சதுல நான் எப்படி சந்தோஷம் இல்லாமல் இருக்க முடியும்?
உதடு சொல்லுது, ஆனா உள்ளம் சொல்ல மாட்டேங்குது ராஜாராம். ஒருவேளை பொன்னி கைமீறி போறாளோன்னு தோணுதா?
என்னம்மா நீங்க, நான் அப்படி நினைக்கிற ஆளா? பொன்னிக்கு ஆஃபீஸில் எம்டி போஸ்டிங் கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கும்போது அவ தோத்து போகணும்னு நான் எப்படி நினைப்பேன்?
கம்பெனியில எம்டி ஆக்குறது வேற, அங்கேயும் உங்களுக்கு கைக்கு அடக்கமா தானே இருக்க போறா. ஆனா இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கிறது வேற தானே. பொன்னிய எப்போ யாராவது தேடி வந்துகிட்டு போயிட்டு தான் இருப்பாங்க. பொன்னிய பாராட்டி புகழ்ந்து பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அத ஏத்துக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் இல்ல?
சத்தியமா சொல்றேன், எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை.
ஆனா உங்க முகத்துல அந்த சந்தோஷம் இல்லையே, அது உண்மைதானே?
நான் தான் சத்தியம் பண்ணி சொல்றேன் இல்லம்மா, தயவு செஞ்சு நான் சொல்றதை நம்புங்க.
ராஜாராம், நான் ஒரு சின்ன ஊர்ல இருந்து வந்தவன். போதுமான அளவுக்கு படிக்காம கையில இருக்கிறத வச்சே வாழ்க்கைய ஓட்டிக்கிட்டு வந்தவன். ஆனா நான் பார்த்த வாழ்க்கைய நீங்க யாரும் பார்த்திருக்க மாட்டீங்க. அது எல்லாருக்கும் தெரியும். அந்த அனுபவத்திலிருந்து சொல்றேன், உங்க மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு. அது பொன்னி குடும்பத்துக்கு நல்லது இல்லையோன்னு எனக்கு தோணுது. அப்படி என்னதான் நினைக்கிறீங்க சொல்லுங்க.
ஐயோ ராணியம்மா கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்களே. பொன்னியும் மாயாவும் அக்கா தங்கச்சிங்க தான்றத நான் எப்படி ராணியம்மாட்ட சொல்லுவேன்? வேலுசாமி மாமாவோட பர்சனல் விஷயத்த அவரோட சம்மதம் இல்லாமல் நான் எப்படி சொல்ல முடியும்? இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேணாம். இல்லை ராணியம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நாங்கள் திருவிழாவுக்கு போயிட்டு வந்தது அப்படியே எலெக்ஷன் அது இதுன்னு டைம் சரியாக போச்சு. ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் எல்லாம் டயத்துக்கு டெலிவரி கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, ப்ரெஷர் அதெல்லாம் தான். மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. எனக்கு இப்போ கூட அர்ஜென்ட்டாக 2-3 கால் பேச வேண்டியிருக்கு. நான் பேசிட்டு வந்துடுறேன்.
ராஜாராம் ஏதோ மறைக்கிறாரு. இவர் இப்படியெல்லாம் தடுமாறுறவர் இல்லையே. ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு, அது என்னன்னு பார்க்கணும்.